Hello viewers, welcome to Magizhambu channel. இன்னைக்கு கதைக்களம். கதையின் தலைப்பு இன்று புதிதாக பிறந்தேனோ. ரொம்ப வருஷமாச்சு அவளை பார்த்து. இன்று திடீரென என் கம்பெனி அலுவலரின் கல்யாண வரவேற்பில் திருச்சி ரம்யா ஹோட்டலில் பார்த்தபோது இருவருமே அரை நிமிடம் துவாரபாலகர்கள் போல அசையாமல் நின்றோம். இருவர் முகத்திலும் எதிரொலித்தது கோபமா, சந்தோஷமா, வியப்பா, இல்லை இவைகளின் கலவையா? இருவருக்குமே தெளிவாக உணர முடியவில்லை. அவளுடன் 10 வயது மகள் மற்றும் ஒரு தாடிக்காரன். அவன் கணவனாக கூட இருக்கலாம். மகள் அப்படியே நான் சிறுவயதில் பார்த்த வித்யா போலவே இருந்தாள். மகளை வைத்து இவளை கண்டுபிடித்தேனா அல்லது இவளது முகம் மூலமா? தேவையில்லாத கேள்விகள்தான் இவை. தற்போதைய சூழ்நிலையில் நான் மணமகன் சைடிலிருந்து வந்துள்ளேன். அவள் மணமகள் கூட வேலை பார்க்க சான்ஸ் உள்ளது. எது எப்படியோ சென்னையிலிருந்து வரவேற்புக்கு வந்த எனக்கு நல்ல வரவேற்பே. நாங்கள் கம்பெனி அலுவலர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு டெம்போ டிராவலரில் வந்துவிட்டோம். நாளை காலை கல்லணை, ஸ்ரீரங்கம், திருவானைக்கா, சமயபுரம் பார்த்துவிட்டு சென்னை பயணம் செல்வதாக ஏற்பாடு. கூட வந்தவர்களிடம் 5 நிமிஷத்தில் வந்துடுவேன் என்று கூறிவிட்டு சாப்பிட்டு தாம்பூலம் வாங்கிவிட்டு வீட்டுக்கு போகும் வித்யாவை நோக்கி அவசரமாக நடந்தேன். இனி இவளை சந்திக்க இப்படி ஒரு வாய்ப்பு வருமா என்ற பதைபதைப்பு என்னுள் வியாபித்திருந்தது. இருவரும் கண்களில் கண்ணீர் மல்க இறுக கட்டிப்பிடித்து கொண்டோம். அவளது கணவருக்கும் மகளுக்கும் ஒன்றுமே புரியவில்லை. என் முகஜாடை கொஞ்சமேனும் குறிப்பு காட்டியிருக்கலாம். வித்யாவின் மகளுக்கு முத்தம் கொடுத்தேன். அவள் கண்களில் யார் இவர் என்ற கேள்வி தொக்கி நின்றது. பெரியம்மா, எங்க அக்கா நித்யஸ்ரீ, எங்க அக்கா நித்யஸ்ரீ தான் இது என்று கிசுகிசுத்தாள் வித்யா அவள் காதில். ஹாய் பெரியம்மா, கண்களை வித்யா போல அகலமா விரித்து பாசத்தை பரப்பினாள் மகள். அக்கா, இவ சாய்லட்சுமி, இவர் சிவசங்கர் என்று அவள் கூற சிவசங்கர் என்னை நோக்கி புன்னகைத்தார். வீட்டுக்கு வாங்க என அழைத்தார். நான் 23 வயதில் திருச்சி குமரன் நகரிலிருந்து காதல் கல்யாணத்துக்காக சென்னை ராக்போர்ட் ஏறிய கதை வித்யா நிச்சயம் சொல்லியிருக்கணும் இவரிடம். என் மனசுல நிறைய குழப்பங்கள் இங்குமங்கும் ஓடிக்கொண்டிருந்தது. வீட்டை விட்டு ஓடிப்போனதில் தங்கை, அம்மா, அப்பா இவர்கள் அனைவரையும் இழந்துவிட்டோமோ என தோன்றியது. என் குடும்ப வாழ்க்கை நல்லாத்தான் போகிறது. அன்பான கணவன், 2 புத்திசாலியான மகன்கள் வேற. என்னதான் இருந்தாலும் நிறைய மிஸ் பண்ணிய உணர்வு. நான் எடுத்த தீர்க்கமான முடிவை 10 வருடம் கழித்து நானே தப்பு என நினைக்கிறேனோ? இதுவா வாழ்க்கை? ஒன்றுமே புரியவில்லை. வாழ்க்கையை முழுதும் புரிந்தவர்கள் இவ்வுலகில் யாருமே இருக்க மாட்டார்கள் என்று தோன்றியது. இருவரும் மொபைல் எண்களை ஒருவருக்கொருவர் கொடுத்து ஃபோனில் சேமித்து கொண்டோம். மிஸ்டு கால் கொடுத்து அதை செக் பண்ணி சரிபார்த்தும் கொண்டோம். காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வீட்டுக்கு வாக்கா என கையை பிடித்து கொண்டாள் வித்யா. பாசக்காரி. சின்ன வயசிலேயே அம்மா என்னை அடித்தால் அவளும் கூட சேர்ந்து அழுவாள். விலாசம் மொபைல் நோட்ஸ் குறித்து கொண்டேன். விடைபெற்றாள். விலாசம் மொபைல் நோட்ஸில் குறித்து கொண்டேன். விடைபெற்றாள். நாளை கல்லணை கோவில்கள் போவதை கட் பண்ணிட்டு தங்கை வீட்டுக்கு போகணும். அப்படியே அப்பா அம்மாவை பார்க்க போகணும். முன்பு சொன்ன மாதிரி உள்ளே விடமாட்டேன் என வைராக்கியமாக அப்பா கத்தினாலும் அவர்கள் முகங்களையாவது பார்த்த திருப்தியோடு நிம்மதியாக சென்னை போகலாம் என மனதுள் நினைத்து கொண்டேன். இந்த துணிச்சல் இப்போவாவது வந்ததே என என்னையே பாராட்டி கொண்டேன். காரணம் என் தங்கைதான். அவளோடு சேர்ந்து போகலாம் என்ற துணிச்சல் எனக்கு வந்துவிட்டது. என்னையே நான் இதனால் பாராட்டி கொண்டு புன்னகைத்து கொண்டேன். வித்தியாசமான நித்யஸ்ரீ இன்று பிறந்து இருக்கிறாள். அதற்கு காரணம் என் தங்கை வித்யாவே தான். நாளை என்ன நடக்கிறது என்பதை நாளை பார்த்து கொள்ளலாம். நன்றி. ஓகே.